RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024ஆம் வருடம் thulam ராசி மற்றும் துலாம் லக்னம், மேலும் துலாம் ராசியுடைய நட்சத்திரங்களான சித்திரை நட்சத்திரத்துடைய 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மேலும் சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், அதே போல visagam நட்சத்திரத்துடைய முதல் 3 பாதங்கள், 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கும் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 2024ல இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, சாதகமான இடத்துல இருக்கா, பாதகமான இடத்துல இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்த்துட்டு அதன் பிறகு இந்த 2024 உங்களுடைய ராசி, லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், இது மூணுக்கும் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நான் கம்பைன் பண்ணி டீட்டெயிலா சொல்றேன். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5வது வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம். நீதிக்காரகனான சனி பகவான் 5ல சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு கிரேட் கிடையாது, சாதகம் இல்லை. பட் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி அளவுக்கு இந்த பூர்வ புண்ணிய சனி உங்களை படுத்தாது. ஸோ சின்ன சின்ன கலக்கங்களோடு அப்படியே போகும். ஸோ ஓவராலா சனி வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஃபேவர் பண்றது தான் முயற்சிகள் எடுக்கிறாரு. ஆகவே 5ஆம் இடத்துல சனி பகவான், 5ல இருக்கிற சனி பகவான் தன்னுடைய 3 பார்வையால உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் இந்த வருடத்துல. ஸோ இந்த ராகு கேது டிரான்சிட் இப்போதான் ரீசெண்டா நிகழ்ந்துச்சு. ஸோ ராகு உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல, கேது உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ இந்த வருடம் ஃபுல்லா ராகு கேது எந்த ஒரு மாற்றமும் இல்லாம 6, 12 இதுல ராகு கேதுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டுல குரு பகவானுடைய சஞ்சாரம் முதல் 4 மாதத்துக்கு மட்டும் இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டுல கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வாரு. அதனை தொடர்ந்து மே மாதத்துல குரு பகவானுடைய டிரான்சிட் அப்படிங்கிறது இருக்கும். குரு இடப்பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுக்கு போயிடுவாரு மே மாதத்துல. ஸோ இந்த வருடத்துல முதல் 4 மாதங்கள் உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்லையும், அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்லையும், அதாவது மே மாதத்துல டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்லையும் சஞ்சாரம் செய்வார் குரு பகவான். அதே போல குரு பகவான் முதல் 4 மாதங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் உங்களுடைய ராசியே தன்னுடைய சப்தம பார்வையால பார்ப்பாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. மேலும் செகண்ட் ஹாஃப்ல, அதாவது மே மாதத்துல டிரான்சிட் ஆகிற குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையால உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. இறுதியா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. இதுதான் இந்த 2024க்கான கிரக அமைப்பு. ஸோ இந்த 4 முக்கியமான இயர்லி பிளானட்டை வச்சு தான் இந்த 2024 உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது கணிக்கப்படுது. இப்போ இந்த 2024ஆம் வருடத்துக்கான ராசி பலன்களை கம்ப்ளீட்டா பார்க்கலாம். முதலாவதா இந்த வருடத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது முதல் 4 மாதங்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது ஒரு சில அலைச்சல், குழப்பங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 10வது பார்வையால உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஸோ இது குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகவே குடும்பத்துல முதல் 4 மாதங்கள்ல நிறைய வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், சின்ன சின்ன மன வருத்தங்கள், குடும்ப உறுப்பினர்களோட சின்ன சின்ன மன வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே முதல் 4 மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில கொஞ்சம் நிதானத்தோட, பொறுமையோட, வாக்குவாதம் எதுவும் இல்லாம அனுசரிச்சு போறது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே சமயத்துல மே மாதத்துக்கு மேல குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பஸ்தானத்து மேல விழும். ஸோ அப்போது பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். மே மாதத்துக்கு மேல குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். குடும்பத்துல யாராச்சும் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காச்சும் திருமண முயற்சி, அது சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள், சுப விசேஷங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல அதிகமா நடக்கிறது. மேலும் குடும்ப சூழ்நிலை ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் ஒரு பரபரப்பாகவும் இருக்கிறது, ஆனந்தகரமா இருக்கிறது. ஸோ அதெல்லாம் மே மாதத்துக்கு மேல இருக்கும். ஸோ முதல் 4 மாதங்கள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரிச்சு போறது நல்லது. வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டு எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம குடும்பத்தோட ஒத்துழைப்பு கொடுத்து குடும்பத்தோட அனுசரிச்சு போறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மே மாதத்துக்கு பிறகு குடும்ப சூழ்நிலையில கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. மேலும் இந்த வீடு கட்ட ஆசைப்படுறவங்களாம் அந்த மே மாதத்துக்கு மேல கட்ட ஆரம்பிப்பாங்க. சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேல அதிகமா இருக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. அங்க ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. சோ முதல் 4 மாதத்துல தேவையில்லாத தண்ட விரய செலவுகள் அதிகமா பொருளாதார ரீதியா வீக்கா இருக்கிறது, நிறைய பண தேவை இருக்கிறது. சோ அதெல்லாம் முதல் 4 மாதத்திலே இருக்கும். முதல் 4 மாதம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவர் இல்ல. சோ செகண்ட் ஹாஃப் மே மாதத்துக்கு மேல குரு பார்வை அப்படிங்கிறது 12ஆம் இடத்தை சுபப்படுத்துது. கேது பகவான் செய்யற கெடுபலனா டோட்டலா குறைச்சிருது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை சுபப்படுத்துது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் வகையில உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பகவானும் பாக்குறாரு, குரு பகவானும் பாக்குறாரு. சோ செகண்ட் ஹாஃப்ல குரு பார்வை சிறப்பா சப்தம பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து மேல விழுது. ஆகவே குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள்லாம் குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா மே மாதத்துக்கு மேல ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்லாம மகிழ்ச்சியான செலவுகள் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில முதல் 4 மாதம் கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். மே மாதத்துக்கு மேல குடும்ப பாரங்கள்லாம் குறையும், குடும்பம் பற்றிய கவலைகள் குறையும், குடும்ப உறுப்பினர்களோட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான பல சூழ்நிலைகள்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் மே மாதத்துக்கு மேல கிடைக்கும். அடுத்ததான் திருமணம் சார்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்துல திருமண முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதம் ஃபேவரா இருக்கு திருமணத்துக்கு. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிறைய பேருக்கு இந்த முதல் 4 மாதத்துல திருமணம் நிச்சயிக்கப்படுறது, தடை தாமதத்தோட இந்த திருமணத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 7ஆம் இடத்து மேல இருக்கு. குரு 7ல இருக்காரு. 7ல இருக்கிற குரு பகவான் சுப விசேஷங்கள் சார்ந்த வகையில நல்ல விஷயங்களை கொடுக்கணும், நல்ல பலன்களை கொடுக்கணும். ஆகவே முதல் 4 மாதத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணத்துக்காக அதிகமா முயற்சி பண்றது, மேலும் இந்த திருமணத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே முதல் 4 மாதம் திருமணம் சார்ந்த வகையில ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த முதல் 4 மாதத்துல திருமண முயற்சிகள் கைகூடி வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு முதல் 4 மாதம் கணவன் மனைவி உறவுல பெருசா பாதிப்பு இல்லை, பெரிய அளவுல ஏற்றத்தாழ்வு இல்லை, சின்ன சின்ன கருத்து போராட்டம் இருக்கும். ஏன்னா சனி பார்வை குரு மேல இருக்கு. ஆகவே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான் குரு பகவான் இருக்காரு. ஆகவே இந்த ஒரு காலகட்டத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், முதல் 4 மாதத்துல சின்ன சின்ன வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு வாழ்க்கை துணையோட ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அது பெரிய அளவுல பிரச்சனையா மாறாது. அதுவும் குடும்பஸ்தானத்தையும் சனி பகவான் பாக்குறாரு. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். முதல் 4 மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமா நிதானத்தோட பேசுற விஷயங்கள்ல கவனத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி பெரிய அளவுல மாற்றங்கள் அப்படிங்கிறது முதல் 4 மாதத்துல இல்ல, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோட தான் போகும். ஸோ செகண்ட் ஹாஃப்ல 8th ஹவுஸுக்கு குரு பகவான் போயிடுவாரு. 8ல இருக்கிற குரு பகவான் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் குழப்பகரமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வழியில ஏதாச்சும் மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மே மாதத்துக்கு மேல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்துறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா திருமணம் ஆனவர்களுக்கு இந்த வருடம் அப்படியே நியூட்ரலா போகுது. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு வருடம் தான். குரு 7ல இருக்காரு, அதனால பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணையோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது. வாழ்க்கை துணையோட ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை மேக்சிமம் அப்படியே ஏற்படுது. சனி பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன குழப்பங்கள் இதெல்லாம் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில வந்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லது. ஏன்னா மே மாதத்துக்கு மேல குரு 8க்கு போயிடுவாரு. அஷ்டமஸ்தானத்துல குரு அஷ்டம குருவா போய் அமர்ந்துருவாரு. ஆகவே வாழ்க்கை துணைக்கு கவலை, உங்களால வாழ்க்கை துணைக்கு கவலை அப்படின்னா வாழ்க்கை துணையால உங்களுக்கு கவலை, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல வாழ்க்கை துணையை பராமரிக்கணும், வாழ்க்கை துணையோட மனம் விட்டு பேசணும், அனுசரிச்சு செயல்படணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024ல முதல் 4 மாதம் பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில நிறைய செலவு வருது, குடும்பத்துக்கு நிறைய செலவு செய்யறீங்க, குடும்ப செலவு அதிகமா இருக்கு, குடும்ப உறுப்பினர்களை யாருக்காச்சும் மருத்துவ செலவு வந்துட்டு போகுது. ஸோ அது சார்ந்த வகையில செலவு அதிகமா இருக்கு, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு செலவு இருக்கு. பட் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லை. 3ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. நல்ல ஒரு தைரியம், நம்பிக்கை, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு வலிகள் வந்தாலும் அதை தாங்குற ஒரு சக்தி. ஸோ இதெல்லாம் முதல் 4 மாதத்துல சிறப்பான முறையில இருக்கு. ஸோ முதல் 4 மாதம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெருசா பிரச்சனை இல்லை. ஸோ செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் 8க்கு வந்துருவாரு குரு பகவான். 8க்கு வர குரு பகவான் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், பிரச்சனைகளை கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள், ஸோ இவர்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட பயணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய அளவுல பயம் பதட்டம் எதுவும் வேண்டாம். சின்ன சின்ன சிம்டம்ஸோட போகும். அஷ்டம குரு ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில பாதிப்புகள், அப்படி இல்லைனாக்கா அலைச்சல் திரிச்சல் அதிகமா அலையிறது திரியிறது, மேலும் பணிச்சுமை அதிகமா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணி அப்படியே மூவ் ஆக வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மே மாதத்துக்கு மேல முதல் 4 மாதம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஃபேவர் தான். ஸோ இரண்டாவது கட்டத்துல மே மாதத்துக்கு மேல உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சரியான டயத்து சாப்பிட முடியாது. மேலும் தூக்கம் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கணும். நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய தூக்கம் இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா 8 மணி நேரம் தூங்கிட்டு சரியா 3 வேளை சாப்பிட்டுட்டு உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை கரெக்டா பண்றது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியா இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறைக்கும். நீங்க நேரம் தவறி சாப்பிட்டு நேரம் தவறி தூங்கி நிறைய அலைஞ்சி வருத்தப்பட்டு மன வருத்தப்பட்டு ஸோ இப்படிலாம் போனுச்சுனாக்கா உடல் ஆரோக்கியம் ரொம்ப வீக் ஆகும். ஆகவே மருத்துவ செலவு குறையணும்னு நினைச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை இந்த வருடத்துல செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு மேல கவனம் செலுத்துறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். ஒரு சிலருக்கு மருத்துவ பரிசோதனைகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்வை 4ஆம் இடத்தை சுபப்படுத்துது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையால பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சப்தம பார்வையால உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஆகவே நீங்க எவ்வளவு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுடைய குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் இவர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மேலும் உங்களுடைய தாயாருடைய சப்போர்ட் இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல பூர்ணமா கிடைக்குது. தாயாரோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே முடிவுக்கு வருது. தாயார் சார்ந்த வகையில இருந்து வந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையுது. தாயார் பற்றிய கவலைகள்லாம் குறையுது. இப்ப தாயார் உங்களுக்கு பூர்ணமான சப்போர்ட் கொடுக்குறாங்க. தாயார் சார்ந்த வகையில நல்ல பலன்கள்லாம் அந்த வருடத்துல உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால ஏதாச்சும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் ஸோ அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு உங்கள்ட்ட பலமும் சக்தியும் இருக்கும். அதனால பெருசா அலட்டிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஸோ சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு உடனே சொல்யூஷன் கிடைச்சிரும். ஹெல்த் வைஸா ஏதாச்சும் சின்னதா பாதிக்கப்படுறீங்கனாலும் உடனே சொல்யூஷன் கிடைச்சிரும். ஸோ அதுவே ஒரு பெரிய கிரேட் தான். ஆகவே சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், மேலும் அதுக்கான பரிசோதனைகள் அதெல்லாம் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் ரீதியா சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியத்துல வலிமை பெறக்கூடிய ஒரு வருடமா அமையும். ஆகவே மே மாதத்துக்கு மேல சின்னதா கவனம் செலுத்திக்கோங்க. பெருசா அலட்டிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். 8ல இருக்கிற குரு பகவான் மனக்கவலை, மன வருத்தம், தேவையில்லாத சிந்தனை இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே மன வருத்தம், மனக்கவலை, தேவையில்லாத சிந்தனை எல்லாம் குறைச்சிடுங்க. முடிஞ்சா தியானம், யோகா இது சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடுங்க. ஸோ உங்க மனதை எப்படிலாம் அமைதியா வச்சுக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சு அமைதியா வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்க மனம் எங்க போனா அமைதியா இருக்குமோ அந்த இடத்துக்கு போயிட்டு மன அமைதியை தேடிக்கோங்க. ஸோ அதுவே உங்களுக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏற்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா உடல் ஆரோக்கிய ரீதியா சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கு, பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. அதனால பயப்பட வேண்டாம். சிறப்பு தான் இந்த வருடம். அடுத்தா கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில், உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்கள்ல பார்க்கும்போது இந்த வருடத்துடைய முதல் 4 மாதங்கள் பொருளாதார ரீதியா வரவும் இருக்கு, செலவும் இருக்கு. சின்ன சின்ன தடை தாமதம் பொருளாதாரத்துல வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. பணம் வர வேண்டியது இருக்கு, ஆனா அதுல சின்ன சின்ன தடை தாமதம் வருது. ஏன்னா 11ஆம் இடத்தை குருவும் பாக்குறாரு, சனி பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால பாக்குறாரு. ஆகவே ஏதோ ஒரு இடத்துல பணம் அப்படியே பிளாக் ஆகி நிற்கிறது, தடைப்பட்டு நிற்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அப்படியே லாக் ஆகி பிளாக் ஆகி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். தடை தாமதத்தோட உங்க கைக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துல தொழில் ரீதியா பார்க்கும்போது முதல் 4 மாதம் அப்படியே நியூட்ரலா போகுது. பெரிய அளவுல லாபமும் இல்லை, பெரிய அளவுல நஷ்டமும் இல்லை. ஏதோ ஒரு ஒரு போதுமான அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. ஆகவே முதல் 4 மாதம் நியூட்ரலா போகுது. செகண்ட் ஹாஃப்ல செலவுகள் குறையுது. ஆனா பொருளாதார ரீதியா கொஞ்சம் அப்படியே ஏதோ ஒரு தட்டுப்பாடான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல குரு பார்வை 12க்கு விழுந்துரும். அது மட்டும் இல்லாம சனி பார்வை ஸ்ட்ரைட்டா அப்படியே 11th ஹவுஸ்ல விழும். ஆகவே இது வந்துட்டு கொஞ்சம் லாப குறைவு, பொருளாதார வரவு தட்டுப்பாடு. 12ல இருக்கிற கேது பகவான் விரைய செலவுகள் அதிகமா பண்ணிட்டு இருப்பாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. ஸோ செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை கேது மேல விழுந்துரும். ஸோ கேது மேல விழுற குரு பார்வை கேது பகவான் செய்த அந்த தண்ட விரைய செலவுலாம் குறைச்சிட்டு சுப விரைய செலவா கன்வெர்ட் பண்ணுவாரு. ஆகவே இந்த நேரத்துல சுப விரைய செலவு குடும்பம் சார்ந்த வகையில இருக்கட்டும், உங்களுடைய திருமணம், உங்க இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில திருமணம், மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில திருமணம், ஏதோ ஒரு வகையான திருமணம், இது சார்ந்த விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய சுப செலவுகள்லாம் அந்த வருடத்துல இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறது, வீடு கட்ட தொடங்குறது, வீடு கட்டணுங்கிற சிந்தனை வருது. ஸோ அதெல்லாம் அந்த வருடத்துல இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா தொழில்ல அப்படியே நியூட்ரலா போகுது. செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு மேல நீங்க செய்யற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் நிதானிச்சு பொறுமையோட செய்யறது நல்லது. எடுக்கிற முடிவுகள்ல தெளிவு இருக்கணும். 5ல சனி பகவான் புத்திஸ்தானத்துல. ஆகவே நீங்க எதை சூஸ் பண்றீங்களோ அதுல ஒரு தெளிவு, ஒரு கிளாரிட்டி எல்லாம் அப்படியே உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா, பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா தொழில் வைஸா பார்க்கும்போது டே நியூட்ரலா போகுது. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல எதுவும் வேண்டாம். ஸோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபிளா இல்லை. 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஆகவே அது வந்துட்டு கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா உத்தியோக வாழ்க்கை சார்ந்த வகையில பார்க்கும்போது இந்த வருடத்துல முதல் 4 மாதத்துல நிறைய பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பொருளாதார வரவு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு சிறப்பா இருக்கும். முதல் 4 மாதம் தடை தாமதத்தோட சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலை முயற்சிக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த ஒரு காலகட்டத்துல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவரா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில முதல் 4 மாதம் ஃபேவரா இருக்கு. மே மாதத்துக்கு மேல நீங்க பாக்குற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கணும். உத்தியோகத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது. 8க்கு குரு பகவான் வந்துருவாரு. ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கு. தொழில பெருசா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வேலை சார்ந்த வகையில முக்கிய மாற்றங்கள், முக்கிய முடிவுகள் அதெல்லாம் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவர் கிடையாது. சனி 5ல இருக்காரு. ஆகவே இந்த வருடத்துல எதையும் சேஞ்ச் பண்ணணும், அதை சேஞ்ச் பண்ணணும், இதை சேஞ்ச் பண்ணணும் எதுவும் பண்ண வேணாம். இப்போ நீங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த வேலைக்கு எப்படியே முயற்சி பண்ணி உள்ள போயிடுங்க. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணணும், இதை சேஞ்ச் பண்ணணும், இதை சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ அதுக்கு ஃபேவரான காலகட்டம் இல்லை. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கிளியரா செயல்படுங்க. இருக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி செயல்பட்டீங்கன்னா அந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அடுத்தது அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில 5ல சனி பகவான். ஆகவே குழந்தை பாக்கியத்துல இயல்பாவே தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல நிறைய பேருக்கு இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குன்னு பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் டெம்பரரியான ஒரு பிரச்சனை தான். ஆகவே மிக விரைவில் நல்ல செய்திகள் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கிடைக்கும். இந்த நேரத்துல சிந்தனை, மனப்பதட்டம், மனக்கவலை, வாக்குவாதம், ஸோ இதெல்லாம் குறைச்சிட்டீங்கனாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உணவு, ஸோ அதெல்லாம் நல்ல ஒரு இன்புட் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் மிக விரைவில் கிடைக்கும். அதே போல பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில கவலைகள், பிரச்சனைகள், கலக்கங்கள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனைகள், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள், ஸோ இதெல்லாம் இந்த வருடத்துல ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கவனமா இருக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளால மன வருத்தங்கள் ஒரு சிலருக்கு நிறைய வந்துட்டு போகலாம். பிள்ளைகள் பற்றிய கவலை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை, ஸோ இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிள்ளைகளுடைய திருமண முயற்சியில தடை தாமதம், இதனால மன வருத்தங்கள், ஸோ இதெல்லாம் இந்த வருடத்துல ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. ஓவராலா இதெல்லாம் டெம்பரவரியான விஷயங்கள் தான். ஸோ உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு சுப செய்தி மிக விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பிள்ளைகளை பராமரிக்கணும். செயல்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் கண்காணிச்சு வச்சுக்கிறது ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே பெரிய அளவுல வாக்குவாதம் எதுவும் பிள்ளைகளோட பண்ணாம கொஞ்சம் அனுசரிச்சு பொறுமையோட புரிய வைங்க. ஏதாச்சும் தவறுகள் செய்யறாங்கனாக்கா ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. அண்ட் ஃபைனலா மாணவ மாணவியருக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதம் ஏதோ பட்டும் படாம போகுது. இந்த ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள், உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள், ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு ஏதோ கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நிறைய டிஸ்ட்ராக்ஷனுக்கு உட்படுத்தப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. முதல் 4 மாதம் மாணவ மாணவிகள் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட படிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மே மாதத்துக்கு மேல குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்து மேல விழும். ஸோ 4ஆம் இடத்து மேல விழுற குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது படிப்பு சார்ந்த வகையில வலிமை பெற்றுக் கொடுத்துரும். மே மாதத்துக்கு அப்புறம் படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த முயற்சிகள் இதுலலாம் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க விருப்பப்படுற பாடத்திட்டத்தை சூஸ் பண்ணி படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டம் தான். மே மாதத்துக்கு மேல ரொம்ப ஃபேவரா இருக்கு. முதல் 4 மாதம் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனத்தோட செயல்படுறது நல்லது. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துலையும் மேலும் 2ஆம் இடத்துலையும் விழும். ஸோ அப்போ வந்துட்டு கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி, மாற்றம், கல்வியில உயர்வு, நல்ல பெயர், நல்ல புகழ், ஸோ இதெல்லாம் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம முதல் 4 மாதத்துல சிந்தனையில நிறைய மாற்றங்கள், ஏதோ ஒரு எரிச்சலான ஒரு மனநிலை, ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயத்துல கவனத்தை செலுத்தி உங்களுடைய மன நிம்மதியை நீங்களே கெடுத்துக்க வேண்டாம். மேலும் இந்த வருடத்துடைய 2ஆம் பகுதி மே மாதத்துக்கு அப்புறம் கல்வி சார்ந்த செலவுகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். கல்விக்காக நிறைய செலவு செய்யறது, ஸோ இது சார்ந்த வகையில செலவு, பிள்ளைகள் சார்ந்த வகையில செலவு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. ஓவரால் அந்த 2024 டே கலவையா போகுது. 5ல சனி பகவான், 7, 8ல குரு பகவானுடைய சஞ்சாரம். அண்ட் ஃபைனலா ராகு பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்காரு. 6ல இருக்கிற ராகு பகவான் எதுலையும் பெரிய அளவுல தடை தாமதம் வர அளவுக்கு விட மாட்டாரு. அது மட்டும் இல்லாம கடன் உதவி இப்ப தேவைப்படுதா உடனே கடன் அரேஞ்ச்மெண்ட் ஆகும், வாங்கின கடன் திரும்ப கைக்கு வரும். ஸோ அதெல்லாம் நல்லா ஃபேவரா இருக்கு. பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு ராகு பகவான் முயற்சிகள் எடுப்பாரு. ஆகவே கடன் தேவைப்பட்டா கடன் கிடைக்கும். கடன் ஆல்ரெடி கடன்ல தான் இருக்கேன்னு சார்னாக்கா அதை இந்த வருடத்துல கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. கடன் அடைப்பு, கடன் வாங்குறது, ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல உங்களை யாரும் எதிர்க்க மாட்டாங்க.
அப்படியே நீங்க மாட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவரான காலகட்டம். பெரிய அளவுல எதிர்ப்பு, எதிரிகள் இதெல்லாம் யாரும் இந்த வருடத்துல உங்கள்கிட்ட நெருங்க மாட்டாங்க. மேலும் உடல் ஆரோக்கியம் ரீதியா பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுக்கு உடனடி சொல்யூஷனை குரு பார்வையும் கொடுத்துரும், ராகு பகவானும் கொடுத்துருவாரு. செலவுகள் மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ செலவுகள் மட்டும் அப்படியே தாறுமாறா போயிட்டு இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் சுப செலவாக தான் இருக்கும், நல்ல செலவாக தான் இருக்கும் மேக்சிமம். ஸோ அதுல ஃபேவர் இருக்கு. ஒரு இந்த 2024 ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய வளர்ச்சி, ஒரு புதிய அனுபவம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு 25% மட்டும்தான் உங்க வாழ்க்கையோட ஒத்து போகும். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்பதான் இந்த கோச்சார பலன்களும் ஒர்க்காகும். ஆகவே பெரிய அளவுல குழப்பம்லாம் எதுவும் பண்ணிக்காதீங்க. சொல்லியிருக்க மைனஸான விஷயத்துல சின்ன சின்ன கவனம் செலுத்திக்கோங்க போதும். மற்றபடி இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு மிக மிக சிறப்பாக தான் இருக்கு. வர வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. புத்தி தெளிவோட செயல்படுங்க. தேவையில்லாத சிந்தனையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். And once again wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம். ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரது தான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன்.